நமஸ்காரம். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர். அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. அன்னம் வளர்தல். அகமதாபாத்திலிருந்து ஒரு பிராமணர் தமது மனைவியுடன் ஸ்ரீ தரிசனத்திற்கு வந்திருந்தார். பயபக்தியுடன் தம்மை வணங்கியவரிடம் சுவாமிகள் சில உணவு வகைகளை கூறி அர்ப்பணிக்குமாறு ஆணையிட்டார். சமர்த்தர் கூறிய உணவு பதார்த்தங்களை எப்படி சமைப்பது என்று கணபதி ராவ் என்ற பக்தரிடம் கேட்டு தெரிந்து சமைத்து தயாரான பிறகு சுவாமிகள் போஜனம் செய்ய வருமாறு அழைத்தார். அதற்கு சுவாமிகளும் அனைவரும் வயிறார திருப்தியாக சாப்பிட்டால் யாம் சாப்பிட்டது போல, ஆகவே அனைத்து பக்தர்களுக்கும் முதலில் பரிமாறு என்று ஆணையிட்டார். அக்கல்கோட்டில் சமர்த்தரை தரிசிக்க நாலாபுறங்களிலிருந்து வந்திருந்த அனைவருக்கும் வயிறார உணவு பரிமாறி பிறகு தங்கள் இருவருக்கும் சுவாமி மகாராஜுக்குமாக மூன்று தட்டுகளில் சாப்பாடு எடுத்து வைத்துவிட்டு சமர்த்தரை உண்ண வருமாறு மீண்டும் அழைத்தனர். அப்போது வேறு ஒரு ஊரிலிருந்து இரண்டு பிராமணர்கள் மிகவும் பசியோடு அங்கே வந்து சேர்ந்தனர். அந்த பிராமண தம்பதியிடம் சுவாமிகள் அவர்களுக்கும் பரிமாறு என்று கூறினார். அவர்களும் முகம் கோணாமல் அந்த முதியவர்களுக்கும் தமக்காக எடுத்து வைத்திருந்த இரண்டு தட்டுக்களையும் உண்ண அளித்தனர். கோர பசியுடன் வந்த முதியவர்களும் அந்த சாப்பாடு மிகவும் ருசியாக இருந்ததால் இன்னும் வேண்டும் என்று கேட்டபோது அந்த தம்பதியருக்கு தர்ம சங்கடமாகி விட்டது. சுவாமிகள் மிகவும் விரும்பி தமக்காக செய்ய சொன்ன பதார்த்தங்களை இவர்களுக்கு அளிப்பதா வேண்டாமா என்று ஆயினும் பாதி வயிறு நிரம்பியவர்களை நிராசையாக்க விரும்பாமல் அந்த ஒரே தட்டு உணவையும் புதிய விருந்தினர்களுக்கு அளித்து திருப்திப்படுத்தினார்கள். மதிய உணவுக்கு பிறகு அனைவரும் மீண்டும் சுவாமியின் தர்பாருக்கு சென்றபோது சமர்த்தர் தமது வயிறை நன்றாக தடவி விட்டு திருப்தியுடன் ஏப்பமும் விட்டதை பார்த்து அனைவருக்கும் ஆச்சரியமானது. பின்னர் சுவாமிகள் ஒவ்வொரு பதார்த்தத்தின் ருசியை பற்றி விரிவாக புகழ்ந்ததை கேட்டு அனைவரும் சுவாமிகள் இன்னும் சாப்பிடவே இல்லை, ஆயினும் வயிறு நிரம்பியது எப்படி, அதுவும் ஒவ்வொரு பதார்த்தத்தின் இனிப்பு, காரம், புளி, உப்பு எப்படி இருந்தது என்று எப்படி தெரிந்தது என்று அதிசயித்தனர். அந்த யாமியான தத்த அவதாரி அனைத்து ஜீவராசிகளிலும் குடிகொண்டுள்ளதை நாம் அறிவோமா? சுவாமிக்காக ஆசையுடன் பக்தியுடன் சமைத்ததை அவருக்கு ஊட்ட முடியவில்லையே என்று கவலைப்பட்டு நின்றிருந்த அந்த பிராமண தம்பதியை பார்த்து சமர்த்தர், என்ன இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள்? என் சாப்பாடு எங்கே? கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டதும் அவர்களும் சுவாமி ஒரு பருக்கை கூட மீதமில்லாமல் அனைவருக்கும் பரிமாறிவிட்டோம் என்று பதிலளித்தனர். அதை மறுத்த சுவாமிகள், உன் வீடு நிறைந்திருக்கிறது, போய் பார் என்று ஆசி அருளினார். என்ன அதிசயம்! காலி பாத்திரங்கள் அனைத்திலும் அவர்கள் முதலில் செய்த பதார்த்தங்கள் மீண்டும் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தன. சுவாமிகள் அன்னபூரணி தானே. பிறகு சுவாமிகளுக்கு மகிழ்ச்சியாக ஊட்டி தாங்களும் வயிறார அந்த மகா பிரசாதத்தை உண்டு பரமானந்தம் அடைந்தனர். குருவின் வாக்கு பரமசத்தியமானது. அவரின் கருணை வெள்ளம் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பாரபட்சம் இல்லாமல் கிடைக்கும். நம்புவோம், நலம் பெறுவோம். குருகடாட்சம் பரிபூரணம்.